அரசியல் சாசன மரபுகளை மதித்து கூட்டாட்சி தத்துவத்துடன் இயங்கும் மாநில அரசின் உரிமைகள் பாதிக்கப்படாமல் இந்த பணி செய்து முடிக்கப்பட்டிருக்க வேண்டும். மந்திரத்தில் எந்த மாங்காயும் விழவில்லை. NEP 2020 மூலம் தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பையே அசைத்து பார்க்க நினைக்கிறது. புதிய தேசிய கல்விக் கொள்கையில் ஒரு தெளிவான கொள்கையை என்னால் பார்க்க முடியவில்லை. அடல்ட் எஜுகேஷனுக்கும் லைஃப் லாங் எஜுகேஷனும் ஒரு குழப்பத்தோட நிலைமையில் ஒரு தேசிய கல்விக் கொள்கை இருக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிக மிக கோபமாக இருக்கிறது. 16 வயதில் இராணுவம் என்ற முசோலினியுடைய அறைகூவலுடன் ஒப்பிட்டு செல்லும் பொழுது திகிலுடன் நாம் சிந்திக்க வைக்க இடமாக பார்க்கிறேன். மொழிபெயர்ப்பை பற்றி மிக விரிவாக பேசுகிறது NEP. சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் 23 இடத்துல சொல்லி தமிழை ரெண்டே ரெண்டு இடத்துல போகிற போக்கில் சொல்லிட்டாங்க. எங்கிருந்து எங்கே மொழிபெயர்க்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு உயர் தெரியலை. புதிதாக வேறொரு கொள்கையை உருவாக்க என்பது அளப்பரிய செயல். அதுவும் இந்தியா போன்ற பன்முகத்தன்மை வாய்ந்த தேசிய இனங்கள் வாழும் பன்மொழி கலாச்சாரங்கள் கொண்ட தேசத்தில் கடந்த கால வரலாறுகளை உள்வாங்கி அரசியல் சாசன மரபுகளை மதித்து கூட்டாட்சி தத்துவத்துடன் இயங்கும் மாநில அரசின் உரிமைகள் பாதிக்கப்படாமல் இந்த பணி செய்து முடிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதற்கு மிக முக்கியமாக அனைத்து தரப்பு மக்களின் பிரதிநிதிகளாக தலை சிறந்த கல்வியாளர்களை கொண்ட ஜனநாயக ரீதியான ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த குழு மக்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து மாநில அரசுகளின் உரிமைகளை மதித்து இருதரப்பு கூட்டமைப்பின் மூலமாக வெளிப்படைத்தன்மையுடன் தேசிய கல்வியை உருவாக்க வேண்டும். ஆனால் இவை எதையுமே கல்விக்குழு பொருட்படுத்தவில்லை என்பது நம்முன் புத்தகாசிரியர் எடுத்து வைக்கும் வாதம். படிக்க ஆரம்பிக்கும் பொழுதே நம்மை நிமிர்ந்து உட்கார வைக்கிறது. நேற்றைய வரலாறு தெரியாது போனால் இன்று நடப்பது புரியாமல் போகும். இன்று நடப்பது புரியாமல் போனால் நாளை என்பது நம்பசமில்லை. நாடு சுதந்திரம் அடைந்த பொழுது இருந்த இந்தியாவின் கல்வி நிலை, இப்பொழுது இருக்கும் நிலை, அதில் உள்ள சாதக பாதகங்கள் என எல்லாவற்றையும் முழுதாக ஆய்ந்தபின் இப்போது கொண்டு கல்விக் கொள்கை அமைத்திருக்க வேண்டும். பார்த்தால் 1947இல் இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது உலக அளவில் GDP என்ற பொருளாதார குறிப்பு செல்வது 3%. இந்த வீழ்ச்சிக்கு மிக மிக முக்கியமான காரணம் இந்தியாவை அழியில் முகிழ்த்த மெகலேகியன் கல்விக் கொள்கை. இன்றைய நிலையில் ஒட்டுமொத்த பொருளாதார குறியீட்டில் இந்தியாவின் நிலை உலக அளவில் 4வது இடம் தொட்டு 3வது இடத்தை நோக்கிய முன்னேற்றமாகும்.
விவசாயம் முதல் விண்வெளி வரை பல பல துறைகளில் ஏர்முனை முதல் போர்முனை வரை ஏற்பட்டுள்ள இந்த முன்னேற்றத்திற்கு முக்கிய காரணம் விடுதலை இந்தியாவில் கல்விக்காக அரசுகள் எடுத்துக்கொண்ட முயற்சியும் அதன் பலனாக 1950இல் வெறும் 12% இருந்த எழுத படிக்க தெரிந்தவர் விகிதாச்சாரம் 78% உயர்ந்ததும், 0.4% இருந்த உயர்கல்வி செல்வோரின் விகிதாச்சாரம் 28% உயர்ந்ததும் தான். மந்திரத்தில் எந்த மாங்காயும் விழவில்லை. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் ஏற்படுத்தப்பட்ட உள்கட்டமைப்பினை பார்த்தால் குடியிருப்புக்கு ஓர் ஆரம்ப கல்வி அமைக்கப்பட்டது. அதேபோல் 3 கிலோமீட்டருக்குள் ஒரு நடுநிலைப்பள்ளியும், 5 கிலோமீட்டருக்குள் உயர்நிலைப்பள்ளி, 8 கிலோமீட்டருக்குள் ஒரு மேல்நிலைப்பள்ளி என எதிர்கால திட்டமிடல்களோடு மாநில கல்வி கட்டமைப்பு வரையறுக்கப்பட்டது. இந்த திட்டம்தான் தமிழ்நாட்டின் இன்றைய கல்வி வளர்ச்சிக்கான மாபெரும் அடித்தளம். இதன் விளைவாக கல்வியில் 100% விகிதத்தையும் உயர்கல்வியில் 50% மேலான சேர்க்கை நமது பொதுக்கல்வி கட்டமைப்புகள் வலுப்படுத்த முனைவதற்கு பதிலாக NEP 2020 மூலம் தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பையே அசைத்து பார்க்க நினைக்கிறது அந்த கொள்கை என்கிறார் புத்தக ஆசிரியர். இந்த உள்கட்டமைப்பை புறந்தள்ளி பள்ளி வளாகம் என்ற புது அமைப்பை தேசிய கொள்கை முன்னிறுத்துவது பல நடைமுறை சிக்கலுக்கு வழிவகுக்கும் என்பது ஏற்றுக்கொள்ள வேண்டிய வாதமாகவும் திரும்ப விரிவாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்றாகவும் நான் பார்க்கிறேன். அதே மாதிரி 3 வயது முதல் 16 வயது வரை கட்டாய கல்வி என்ற புதிய தேசிய கல்விக் கொள்கையில் பரிந்துரைப்பதை அமெரிக்கா உட்பட பல பல முன்னேறிய நாடுகள் இருப்பது போல் 1 முதல் 10 அல்லது 12 வகுப்பு வரை இலவசமான பொது கல்வி என்பதை கொண்டு வந்து இருக்க வேண்டும் என்பதும் கவனத்தில் கொள்ள வேண்டிய கருத்துகள். இன்றைய கல்வி முறையில் இன்னொரு முக்கியமான தலைப்பு வாழ்நாள் முழுவதும் கற்றல் அல்லது வாழ்நாள் முழுமைக்கும் கற்றல், life long education and learning. கணினி யுகம், விண்வெளி யுகம் என்பதை கடந்து செயற்கை நுண்ணறிவு யுகமாக வெகு வேகமாக முன்னேறி வரும் இன்றைய நிலையில் மனிதனின் சராசரி ஆயுள் காலம் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் பெரும்பான்மையான தனி மனித வாழ்க்கை லேர்ன், ஏர்ன், ரிட்டையர் என்ற நேற்றைய நிலை மாறி learn, earn and learn, retire and learn என்று இன்றைய நிலையில் நித்தம் கற்றல் என்பது மிகவும் அத்தியாவசியம். இந்த திசையில் புதிய தேசிய கல்விக் கொள்கையில் ஒரு தெளிவான கொள்கையை என்னால் பார்க்க முடியவில்லை என்கிறார் புத்தகாசிரியர். அதற்கேற்ற மாதிரி போகிற போக்கில் ஒரு இடத்தில் பல்வகை நுழைவு, பல்வகை வெளியேற்றம், multiple entry, multiple exit point உதவும் என்கிறது புதிய தேசிய கொள்கை.
தேசிய கல்விக் கொள்கை இது எப்படி சாத்தியமாகும் என்ற ஒரு தெளிவு இல்லை. இந்த குழப்பத்தின் உச்சகட்டமாக புதிய கல்விக் கொள்கையை எப்படி செயலுறுத்தும், அதாவது இம்ப்ளிமெண்ட் செய்வது என்பதற்கு வெறும் ஒரு பக்கத்தை ஒதுக்கியவர்கள் adult education, life long learning என்று முழுதாக 2 பக்கங்களை ஒதுக்கி வாழ்நாள் முழுதும் கற்றலுக்கான அடுத்த வழியாக சொல்லியிருப்பதை படிக்கும் பொழுது ஆசிரியரின் கோபம் புரிகிறது. உலகம் ஏன்னா அடல்ட் எஜுகேஷனுக்கும் லைஃப் லாங் எஜுகேஷனும் ஒரு குழப்பத்தோட நிலைமையில் ஒரு தேசிய கல்விக்குள் இருக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிக மிக கோபமாக இருக்கிறது. உலகம் முழுவதும் இன்றைய நிலையில் கல்வியில் மிகுந்து ஆராய்ச்சிக்குள்ளாகி இருப்பது ஆயுள் முழுவதும் என்ற கற்றல் என்ற கோட்பாடு. அதை இளம் வயதிலேயே கற்றலின் ஒரு அங்கமாக சேர்த்து மனித வாழ்வின் இயல்பான ஒன்றாக இணைக்கும் முயற்சியில் கல்வியாளர்கள் இறங்கியுள்ளார்கள். வேறு ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்தால் வாழ்நாள் முழுமைக்கும் கற்றல், லைஃப் லாங் எஜுகேஷன் என்பது முதுமையில் தள்ளாடும் நிலையிலிருந்து தம்மை மீட்டெடுக்க பல நாடுகள் எடுத்துக்கொண்டுள்ள முயற்சியாகவும் உள்ளது. இன்று 2050இல் 5 பேரில் ஒருவர் முதியவர் என்ற முதுமை நிலையை தொடவுள்ள இந்தியாவில் புதிய கல்விக் கொள்கை அதற்கான சரியான பதிலை தரவில்லை என்பதாக நான் பார்க்கிறேன். அதற்கான புரிதலே இந்த கொள்கையில் இருப்பதாக தெரியவில்லை என்பது ஆசிரியரின் கோபம். பெண் கல்வி பற்றி அதிகம் பேசப்படவில்லை. இதில் முழுக்க முழுக்க மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானமாக கல்வி பெற பெண்களுக்கென பல சிறப்பு வாய்ப்புகளை கொடுத்திருக்கும் தமிழ்நாட்டை ஒரு சிறந்த மாதிரியாக எடுத்து பார்த்திருக்கலாம், தவற விட்டு விட்டார்கள். 2025-26 நிதிநிலை அறிக்கையில் பள்ளிக்கல்வித்துறைக்கு 46,766 கோடி நிதியினை தமிழ்நாடு அரசு ஒதுக்கியிருக்கிறது. 2025ஆம் ஆண்டுக்கான ஒன்றிய பட்ஜெட்டில் பள்ளிக்கல்வி மற்றும் எழுத்தறிவுக்கென ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒதுக்கப்பட்ட தொகையே 78,572 கோடி என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் பின்னணியில் தேவையான கூடுதல் நிதி தேசிய கல்வி என்று வரும்பொழுது எங்கிருந்து வரும் என்ற கேள்வி எழுகிறது. ஆனால் உலகத்தரம் வாய்ந்த கல்வி, ஒரே நாடு ஒரே கல்வி என்றெல்லாம் எதுகை முனையில் தேசிய கொள்கையை வழியாக பேசிக்கொண்டே கல்வியை 100% தனியார் மயமாக்க முயற்சிக்கிறதோ அப்படிங்கிற சந்தேகம் எழுகிறது. ஏற்கனவே இந்திய கல்வி முறையின் தனியார் மயம் என்பது பள்ளிகள் தொடங்கி பல்கலைக்கழகம் வரை 2014ஆம் ஆண்டில் 17% இருந்தது. இப்பொழுது 46% அதிகரித்திருக்கிறது என்ற புத்தக ஆசிரியரின் கூற்று நம் கவனத்துக்கு வரும். ஒருவேளை கல்வியை முழுமையாக அல்லது மிக பெரும்பான்மையாக தனியார் மயமாக்குவதன் மூலம் அந்த பற்றாக்குறையான நிதி ஈடுகட்டப்படுமோ என்ற சந்தேகம் தவிர்க்க இயலாது.
இடத்தில் புத்தகாசிரியர் இப்படி சொல்கிறார்: குழந்தைகளின் 3 வயதில் பள்ளிக்கல்விக்கு முற்பட்ட கல்வியை ஆரம்பிக்கச் செல்வது 2 வயதில் கல்வி, 16 வயதில் இராணுவம் என்ற முசோலினியுடைய அறைகூவலுடன் ஒப்பிட்டு செல்லும் பொழுது திகிலுடன் நாம் சிந்திக்க வைக்க இடமாக பார்க்கிறேன். உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி ஆகிய மொத்த சேர்க்கை விகிதம் 2018ஆம் ஆண்டு இந்திய அளவில் 26.3% இருக்கிறது. இதனை 2030 ஆண்டுக்கு 35ஆம் ஆண்டுக்குள் 50% உயர்த்துவதே தங்களின் நோக்கம் என தேசிய கல்விக் கொள்கை தெரிவிக்கிறது. இதற்கு நேர்மாறாக தமிழ்நாடு கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த இலக்கினை கடந்துவிட்டது. கல்வி அமைச்சகத்தின் உயர்தர கல்வித்துறை வெளியிட்ட அகில இந்திய உயர்கல்வி ஆய்வு 2021-22 அறிக்கையில் இதற்கான சான்றினை வழங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் 18 முதல் 23 வயதுடைய மாணவர்கள் ஏறத்தாழ 33.9 லட்சம் பேர் உயர்கல்வியில் சேர்கிறார்கள். மக்கள் தொகை அடிப்படையில் 51.4% இளைஞர்கள் பள்ளிக்கல்வி முடித்து உயர்கல்வி கற்கிறார்கள். தற்பொழுது தமிழ்நாடு அரசு எடுத்து வரும் முயற்சிகளால் இந்த சதவீதம் மேலும் அதிகரித்து வருகிறது. பெண்கள் அதிக அளவில் உயர்கல்வியில் சேர்வதிலும் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக விளங்குகிறது. உலக அளவில் பல நாடுகள் தங்களின் மொத்த சேர்க்கை விகிதத்தை 50% உயர்த்துவதில் வெற்றி பெற்றுள்ளன. தமிழ்நாடு அந்த இலக்கை விரைவாக எட்டும் திசையில் முன்னேறுகிறது. ஆனால் தமிழ்நாட்டை பின்னுக்கு இழுக்கும் விதமாக தேசிய கல்விக் கொள்கையினுடைய கூறுகள் இருக்கின்றனவோ என்பது ஆசிரியரினுடைய வாதம். தமிழ்நாட்டின் அடுத்த இது தமிழ்நாட்டின் அடுத்த தலைமுறையின் மீது உண்மையான அக்கறையுள்ள யாராலும் புறந்தள்ளப்பட முடியாத வாதம். நாடெங்கிலும் சுமார் 10 லட்சம் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக சில தரவுகள் சுட்டிக்காட்டும் நிலையில் அந்த பணியிடங்கள் நிரப்புவது பற்றி NEP எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அதற்கு பதிலாக தன்னார்வலர்கள், இசை ஆசிரியர்கள், சமூக ஊழியர்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், இராணுவ அதிகாரிகள், அருகிலுள்ள பள்ளிகளிலிருந்து மிகச்சிறந்த மாணவர்கள் மற்றும் பட்டதாரி தன்னார்வலர்கள் என பலரை பயிற்சியாளராக தேர்வு செய்ய பரிந்துரைக்கிறது. இவர்கள் ஒருபுறம் ஊதியமின்றி சேவை செய்வார்கள் என்று கூறுகிறது, இன்னொருபுறம் ஊக்கத்தொகை வழங்கலாம் என்ற பரிந்துரையும் இருக்கிறது. இந்த குழப்பம் மருத்துவ பயிற்சி இல்லாதவர்களில் மருத்துவ பணி போல் அரைகுறை கல்விக்கு ஒரு வழிவகுக்குமோ என்ற கேள்வி எழுவதை தவிர்க்க இயலாது. நிறைய சொல்லிட்டே போகலாம், நேரம் பத்தில் நினைக்கிறேன், அதனால் முடிவுக்கு வர்றேன்.
மொழிபெயர்ப்பை பற்றி மிக விரிவாக பேசுகிறது NIP. சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் 23 இடத்துல சொல்லி தமிழை ரெண்டே ரெண்டு இடத்துல போகிற போக்கில் சொல்லிட்டாங்க. எங்கிருந்து எங்கே மொழிபெயர்க்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு உயர் தெரியலை. இந்த வகையில் தேசிய கல்விக் கொள்கை ஆங்கிலத்தில் ஒரு மாதிரியும் தமிழில் அங்கேயே மொழிபெயர்த்தது தமிழில் வேறு மாதிரி இருப்பதை அங்கங்கே காண முடிகிறது. மோசமான மொழிபெயர்ப்பை தாண்டி சில கண்ணாமூச்சி ஆட்டங்களையும் காண முடிகிறது. ஒரு இடத்த சொல்கிறேன், உதாரணத்துக்கு ஆங்கிலத்தில் 26.5 செக்ஷன் வருது. Mechanism of performance funding to states, higher education institutions may be devised அப்படிங்கிறாங்க. Mechanism of performance based funding to states and higher education institutions may be devised. அப்படியே தமிழில் மொழிபெயர்த்தா வர வர அர்த்தம் வேற, மொழிபெயர்க்கப்பட்ட நிலைமை வேற. உயர்கல்வி நிலையங்களுக்கும் செயல் நிகழ்ச்சி அடிப்படையில் நிதி வழங்கும் செயலியக்கம் திட்டமிடப்படலாம். மாநிலங்கள் எங்கே போச்சுன்னு தெரியலை. மாநிலங்கள் என்ற வார்த்தை இல்லாமல் தமிழ் மொழி பெயர்ப்பில் எடுக்கப்பட்டதன் மர்மம் புரியவில்லை. அதையும் தாண்டி ஊக்கத்தொகை கொடுக்கப்படும் என்று வைத்துக்கொண்டால் கூட இந்த இடத்தில் GST அனுபவத்தின்படி பார்த்தால் முன்னேறிய மாநிலங்களுக்கு கிடைக்கும் கல்விக்கான நிதி பங்கு எப்படி இருக்கும்? GST போல இருக்குமா? இறங்குமுகமாக இருக்குமா? அதாவது கல்வி குறியீட்டில் சிறப்பாக உள்ள மாநிலங்களின் மற்றும் உயர்கல்வி நிலையங்கள் பங்கு குறைவாகி விடுமோ என்ற சந்தேகம் உருவாவதை தடுக்க முடியவில்லை. அதே போல அந்தந்த மாநிலங்கள் அவரவர்களுக்கே அவரவர் மொழிகளிலேயே பாடப்புத்தகங்கள் தயாரிக்கும் இன்றைய முறையை விடுத்து இந்தியா முழுமைக்குமான பாடப்புத்தகங்கள் உருவாக்கப்பட்டு பின் மாநில மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகமாக பாடப்புத்தகங்கள் வந்தால் எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை. புதிய தேசிய கல்விக் கொள்கை பற்றி விமர்சிக்கும் அதே சமயம் இன்றும் தமிழ்நாட்டில் கல்வித்துறையில் நடைமுறைக்கு கொண்டு வந்து செயல்படுத்தியுள்ள 67 திட்டங்களை புத்தகம் பெருமையுடன் விவரிக்கிறது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். மொத்தத்தில் பல பில்லியன் டாலர்கள் செலவில் அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியன் நாடுகளால் நடத்தப்பட்ட நிலவு பயணங்களினுடைய ஆராய்ச்சி முடிவுகளின் தவறை சுட்டிக்காட்டியது குறைந்த செலவில் அனுப்பிய நமது சந்திரயான். அதே மாதிரி ஒப்பிட்டு பார்த்தால் பல கோடி செலவில் உருவானது புதிய தேசிய கல்விக் கொள்கை 2020. இன்று வெளியான இந்த புத்தகம் புத்தகாசிரியரே சொன்னபடி ஒரு தனி மனிதனாக திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ற இளைஞர் எழுதியது. புதிய கல்விக் கொள்கையில் உள்ள குறை நிறைகளை சுட்டிக்காட்டி இப்பொழுது உலக நாடுகள் பின்பற்றுவது நமது சந்திரயான் திட்டம்தான். அதே மாதிரி மற்ற மாநிலங்களும் இந்த புத்தகம் சரி என்று சொல்லி இதை திரும்ப பரிசீலிக்கும் நிலை விரைவில் உருவாகட்டும். உலக நாடுகளின் நிலவு பயணம் சந்திரயான் கண்டுபிடிப்பில் ஆமோதித்து மாற்று வழிகளில் முன்னெடுத்து வைக்கப்படுகிறது. அதேபோல் தேசிய கல்விக் கொள்கையும் எப்போதோ இதன் இலக்கை எட்டிப்பிடித்து நான்கு கால் கொண்டுள்ள தமிழகத்தினுடைய மாநில கல்வி செயல்பாடுகளை பின்பற்றி மாநிலங்களுக்கு அவற்றுக்கான உரிமையும் பங்களிக்கும் அளிக்கப்பட்டு தேசிய கல்வியை உருவாக்கட்டும். அதை உலகமே திரும்பி பார்க்கட்டும். அந்த விருட்சத்திற்கான விதையாக ஒரு வரலாற்று நிகழ்வாக இந்த விழா உருவாகட்டும். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கட்டும்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.